வணக்கம். எடப்பாடியின் பொதுச் செயலாளர் பதவி பறிப்பா, இரட்டை இலை முடங்கும் அபாயம், ஓ பன்னீர்செல்வம் குஷியிலும் எடப்பாடி அதிர்ச்சியிலும் இருக்கிறார். என்ன நடந்தது அப்படின்றத இந்த காணொலியில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கிருக்கிறோம். புரட்சி தலைவி செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்பு அதிமுகவில் ஏகபோகமான மாற்றங்கள் அரங்கேறியது. அதில் ஒன்றாக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற பதவியெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை தலைமையெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் நீக்கிட்டு தன்னைத்தானே பொதுச் செயலாளராக அறிவித்துக் கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. அதன் பின்பு பொதுச் செயலாளராகவே வலம் வந்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓபிஎஸ் தரப்புலேருந்து தர்ம யுத்தம் நடத்தினார். அதுக்கப்புறம் நீதிமன்றத்தை நாடினார், மக்களை சந்திக்கிறேன்னாரு, மோடியை சந்திக்கிறேன்றாரு. எந்த வேலையும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாகவே நடைபெறவில்லை. இப்படி இருக்கக்கூடிய வேலையில் தான் அதிமுகவின் கடைக்கோடி தொண்டனான சூரியமூர்த்தி என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. என்ன தாக்கல் பண்ணுறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டது சட்டத்திற்கு முரண்பானது, அதிமுகவினுடைய விதிகளுக்கு முரண்பானது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கை தொடர்கிறாரு. அதே கணத்தில் மற்றொரு பக்கம் தேர்தல் ஆணையத்தில் போயிட்டு இரட்டை இலை சின்னத்தையும் முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சூரியமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா வழக்கை தொடர்ந்து இருக்கிறாரு. ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பீகார் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு 4 மாத காலம் கால அவகாசம் கேட்கப்படுகிறது. யாருக்கிட்டனா சூரியமூர்த்தி அவர் தரப்புலேருந்து. அப்போ கேட்கும்போது அதுவும் வந்து சரி சரின்னு விட்டுறாரு. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங்கும் போயிட்டுருக்கு. மற்றொரு பக்கம் இப்போ நீதிமன்றத்தில் எடப்பாடி பொதுச் செயலாளர் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கில் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டது அதிமுக விதிகளுக்கு முரணானது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டேட்மெண்ட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டு இதோட முடிய போகிறது கிடையாது. இது வந்து எடப்பாடிக்கு மிகப்பெரிய பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்றால், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து முக்கிய நிர்வாகிகள்லாம் டென்ட்டை காலி பண்ணின்னு வேற இடத்துக்கு போயிட்டாங்க. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கிட்ட கட்சியை அடக வைக்கிற நிலைமைக்கு வந்துட்டாரு. ஒரு 2-3 சரிப்பட்டு வராத முன்னாள் மாஜிகள்லாம் கூட பிஜேபியோட மிரட்டலுக்கு அடிபணிந்து அவங்களோட கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் வந்து மகிழ்ச்சியில் இருக்கார். காரணம் என்னன்னா, என்னையாடா நீ கட்சியில் சேர்க்க மாட்டேன்னு சொன்ன, இப்போ பாடுறா வச்சாம்பாடுறா ஆப்பு அப்படின்ற மாதிரி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் செம்ம குஷியில் இருக்கிறாரு. இதே வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை இலை முடங்குறதுச்சுன்னா, அதாவது எப்படி முடங்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இங்கே நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்வு செய்ததே வந்து பார்த்தீங்கன்னா செல்லுபடி ஆகாதுன்னும் பொழுது இந்த ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துன்னு போயிட்டு தேர்தல் ஆணையத்தில் முன்வைக்கும் பொழுது இரட்டை இலை முடங்கும் அபாயம் என்பது தெள்ளத் தெளிவாக வெளிப்படுகிறது. பார்க்கலாம், எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலையை மீட்டெடுப்பாரா இல்லை முடங்க அபாயத்திற்கு தள்ளி விடுவாரா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மேலும் இது போன்ற செய்திகளுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.